This holiday season, come meet the Merry Mermaid, Scuba Santa, and over 5,000 aquatic creatures only at VGP Marine Kingdom, Chennai.
புத்தாண்டையொட்டி சபரிமலையில் ஐயப்ப பக்தர்கள் குவிந்த நிலையில் நிலக்கல், பம்பை, சன்னிதானம் உள்ளிட்ட அனைத்து இடங்களிலும் கூடுதல் போலீசார் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் விக்னேஷிடம் கேட்கலாம். விக்னேஷ், ஆங்கில புத்தாண்டு இன்று பிறந்திருக்கிறது. இதனையொட்டி பல்வேறு பகுதிகளில் இருந்தும் சபரிமலைக்கு பக்தர்கள் குவிந்த வண்ணம் இருக்கிறார்கள். எந்தெந்த பகுதிகளில் எத்தனை போலீசார் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள்? அங்கிருக்கக்கூடிய நிலவரங்களை சொல்லுங்க.
சூர்யா, பார்த்தோம்னா சபரிமலை ஐயப்பன் கோயிலை பொறுத்த வரைக்கும் இந்த வருடத்துக்கான மண்டல பூஜை நிறைவடைந்து தற்போது மகரவிளக்கு பூஜையானது நடந்து வருகிறது. இதற்காக பார்த்தோம்னா கடந்த டிசம்பர் 30ஆம் தேதி மாலை 5 மணிக்கு வந்து நடை திறக்கப்பட்டு ஏராளமான பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செஞ்சுட்டு வராங்க. இந்த நிலையில வந்து இந்த புத்தாண்டை முன்னிட்டு வந்து சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு வந்து ஏராளமான பக்தர்கள் வந்து குவிந்திருக்காங்க. இதனால வந்து பார்த்தோம்னா ஏராளமான போலீசார் வந்து பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டு வராங்க. குறிப்பா வந்து இந்த மண்டல பூஜை காலத்துல வந்து பக்தர்கள் கூட்டம் வந்து கட்டுக்கடங்காத வகையில் இருந்ததுனால வந்து பல மணி நேரம் வந்து பக்தர்கள் வந்து காத்திருந்து சாமி தரிசனம் செய்ய வேண்டிய சூழல் ஏற்பட்டது. குறிப்பா வந்து 24 மணி நேரத்துக்கு மேலாக வந்து பக்தர்கள் வந்து அடைத்து வைக்கப்பட்டு பின்னர் தான் வந்து சாமி தரிசனம் செய்யும் சூழலானது ஏற்பட்டது. இதனால வந்து பார்த்தோம்னா இந்த மகரவிளக்கு காலங்கள்ல வந்து நிலக்கல், பம்பை, சன்னிதானம் உள்ளிட்ட அனைத்து இடங்களிலும் வந்து இந்த கண்காணிப்பை தீவிரப்படுத்துவதற்காக வந்து 3000த்திற்கும் அதிகமான போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில வந்து ஈடுபட்டு வராங்க. குறிப்பா வந்து இன்றைய தினம் வந்து ஆங்கில புத்தாண்டு தினத்தில் வந்து சாமி தரிசனம் செய்வதற்காக வந்து சபரிமலையில வந்து ஏராளமான பக்தர்கள் வந்து குவிந்திருக்காங்க. இதற்காக வந்து நேற்று முதலே, அதாவது அதிகாலை முதலே வந்து ஏராளமான பக்தர்கள் வந்து குவிந்துட்டு வராங்க. இதனால வந்து பம்பை, சன்னிதானம் உள்ளிட்ட அனைத்து இடங்கள்ல வந்து பக்தர்கள் வந்து கூட்டமாகவே காணப்படுகிறது. பல மணி நேரம் வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் வந்து இன்றைய தினம் வந்து சாமி தரிசனம் செய்துட்டு வராங்க. இது மட்டும் இல்லாம இந்த மகரவிளக்கு வந்து ஜனவரி 15ஆம் தேதி நடைபெற்றதை ஒட்டி வந்து இன்னும் ஏராளமான பக்தர்கள் வந்து சபரிமலைக்கு வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுகிறது. சூர்யா.
ஆங்கில புத்தாண்டையொட்டி சபரிமலை ஐயப்பன் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. 3000த்திற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியிலும் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான விவரங்களை இணைப்பில் வந்து வழங்கியதற்காக நன்றி விக்னேஷ்.